Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 99A, அதாவது தாம்பரத்துலேருந்து சோழிங்கநல்லூர் எப்படி போகிறதுன்றதான் பார்க்க போகிறீங்க. ஐடி பீப்புளுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும் நம்புறேன். வாங்க, இந்த மாநகர பேருந்து எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இன்னும் இந்த 99 பஸ் வரலிங்க. வந்த உடனே நம்ம ஏறலாம். இது போகிற ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் ஈஸ்ட் டச் பண்ணி camp road, Kamarajapuram and Medavakkam touch பண்ணி இப்போ சோழிங்கநல்லூர் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே பஸ்ஸு வந்துருச்சு. நானும் இப்போ பஸ் ஏறிட்டேன். ஓகே வியூவர்ஸ், இங்கேருந்து உங்களுக்கு 99உம் அவைலபிளாக இருக்கும், 99Aவும் அவைலபிளாக இருக்கும். 99A end Sholinganallur. 99 bus பார்த்தீங்கன்னா அடையார் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போகும். அந்த பஸ் ஏறினாலும் நீங்கள் சோழிங்கநல்லூர் போகலாம். 95 பஸ் ஏறினாலும் நீங்கள் சோழிங்கநல்லூர் போகலாம். 3:45. இந்த 3:45க்கு இந்த தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 99A bus start ஆகிடுச்சுங்க. எவ்வளோ நேரத்தில் இப்போது நம்ம சோழிங்கநல்லூர் ரீச் பண்ணுறோன்றதை இந்த travel வீடியோலேயே பார்க்கலாம். இப்போது பஸ்ஸு உங்களுக்கு டுவர்ட்ஸ் குரோம்பேட்டை போகிற ரூட்டில் தாங்க போயிட்டுருக்கு. இங்கேருந்து you turn போட்டு தான் இப்போ ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த தாம்பரத்துலேருந்து நிறைய பேர் குரோம்பேட்டைக்கு எந்த பஸ்ஸு போகும்னு கேட்டுட்ருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1866 பஸ் எல்லாமே உங்களுக்கு குரோம்பேட்டை போகிற பஸ்ஸு தாங்க. நிறைய பேர் குரோம்பேட்டைக்கு போகிறது தான் கேட்குறாங்க. You turn போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு பஸ் இப்போ நிற்கிறது Tambaram railway station bus stop தாங்க. இது கொஞ்சம் முன்னாடியே இருக்கும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன். பிரிட்ஜுக்கு முன்னாடி லெஃப்டில் பஸ் ஸ்டாப் இருக்கும். ஆனால் இந்த பஸ்ஸு பிரிட்ஜு ஏறி லெஃப்டில் தாங்க போகும். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குறது தான் இந்த செங்கல்பட்டு to தாம்பரம் பீச் போகிற ட்ரெயின். இங்கேயே உங்களுக்கு சாங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சூப்பராக இருந்ததுங்க. இந்த ஜேர்னியே எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பிரிட்ஜு இறங்கின உடனே இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குறது தான் தாம்பரம் ஈஸ்ட் பஸ் ஸ்டாப். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த லெஃப்டில் போனால் சித்தாலப்பாக்கம் 3 கிலோமீட்டர். அடுத்ததாக உங்களுக்கு இந்த மெயின் ரோட்டில் வர்ற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்து மகளிர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் பஸ் ஸ்டாப்.
இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 25 ருபீஸுங்க. நான் வந்தது ஒரு டீலக்ஸ் பஸ்ஸு. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது கேம்ப் ரோட் பஸ் ஸ்டாப்புங்க. கேம்ப் ரோடுக்கு அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்கிறது தாங்க மகாலட்சுமி நகர் பஸ் ஸ்டாப். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது காமராஜர்புரம் பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா செம்பாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க. இங்கே ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா காலேஜ். அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்கிறது தான் SIVET college bus stop. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்க போகிறது தாங்க Ruby apartment bus stop. Ruby அப்பார்ட்மெண்ட்டுக்கு அடுத்ததாக இப்போ வர்றதாங்க விஜயநகரம் பஸ் ஸ்டாப். உங்களுக்கு இங்கே வர்றதாங்க மேடவாக்கம் பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜு மேலே ஏறி இறங்கி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா வேளச்சேரி போகிறவங்கெல்லாம், ஓன் வெஹிக்கிளில் போகிறவங்கெல்லாம் போயிடலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த லெஃப்ட்டு தாங்க கீழ்கட்டளை, கோவிலம்பாக்கம், சென்ட் தாமஸ் மவுண்ட்டுக்கு எல்லாமே போகிறதுக்குண்டான வழி. பஸ்ஸு இப்போ அடுத்ததாக நிற்கிற பஸ் ஸ்டாப்பு மேடவாக்கம் கூட்ரோட் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த கூட்ரோட் பஸ் ஸ்டாப் இறங்கி நீங்கள் பின்னாடி போனீங்கன்னா உங்களுக்கு மேடவாக்கம் கூட்ரோட் பஸ் ஸ்டாண்ட் அவைலபிளாக இருக்கும். அங்கேருந்து கோயம்பேடு போகிறவங்கெல்லாம் போகலாங்க. இந்த பிரிட்ஜுக்கு கீழே லெஃப்டில் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு மேடவாக்கம் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்லாம் வருங்க. இப்போது நம்ம பஸ்ஸு ரைட்டு கட் பண்ண உடனே தென் லெஃப்ட்டு கட் பண்ணுற இந்த வழி தான் சோழிங்கநல்லூர் போகிறதுக்கு உண்டான வழி. இப்போது இந்த மேடவாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேயும் ஆள் இறங்கி ஏறிட்டாங்க. இந்த ரூட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடக்கிறதுனால ரொம்பவே டிராஃபிக்காக தாங்க இருந்தது. நான் ஸ்டாப்பிங் வைஸ் என்னமோ அது மட்டும்தான் எடுத்திருக்கேன். இப்போது அடுத்ததாக பஸ் நிற்கிறது புதுப்பாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க.
புதுப்பாக்கம் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது பெரும்பாக்கம் லிமிட் பஸ் ஸ்டாப்புங்க. இங்கே முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பில்லர் ஒர்க்கு முடிச்சிட்டாங்க. அடுத்து தண்டவாளம் ஒர்க்கு தான், அதையும் முடிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் எல்லாமே ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும், டிராஃபிக் இல்லாமல் போயிட்டு வரலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஐசிஐசிஐ பேங்க்கும் பெரும்பாக்கம் பஸ் ஸ்டாப் தாங்க. பட் ஆள் இறங்க வேண்டியதுனால பஸ்ஸு மூவ் ஆகி அடுத்த ஸ்டாப்பிங்க்கு தாங்க போயிட்டுருக்கு. எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த HCL company. இப்போ அடுத்ததாக பஸ்ஸு நிற்க போகிறது HCL bus ஸ்டாப்புங்க. ஓகே வியூவர்ஸ், தாம்பரத்தில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இங்கே நம்ம சோழிங்கநல்லூர் வந்து ரீச் பண்ணிட்டோம். இங்கேருந்து உங்களுக்கு ஜாயிண்ட் பஸ் நிறையவே அவைலபிளாக இருக்குங்க. அதை நீங்கள் இங்கேருந்து ட்ரை பண்ணிக்கலாம். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நான் நின்ன ஒரு 5 மினிட்ஸ்லேயே ஒரு 1000 ஐடி பர்சன்ஸ் வந்து பஸ்ஸு ஏறி இறங்கி ஷேர் ஆட்டோவில் மூவ் ஆகிட்டே தான் இருக்காங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து புதுசாக வேலைக்கு வர்றவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களுடைய Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.